ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஐபிஎல்லை பற்றி ஒவ்வொரு அப்டேட்டும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் ஒன்றுக்கு ஒன்றே வந்துக்கிட்டே இருக்கும். ஜாம்பவான்கள் அடங்கிய ஆர்சிபி அணிக்கு இளம் வீரரான ராஜத் பட்டிதார் எப்படி கேப்டன் பார்ப்போம் வாங்க. ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இது வரைக்கும் பதினேழு சீசன் முடிஞ்சிருக்கு. பதினேழு சீசனில் அதிகமாக ராயல் சேலஞ்சர்ஸு எட்டு தடவை கேப்டனை மாற்றிருக்காங்க. ஏழு முறை தலைமை பயிற்சியாளர் மாற்றிருக்காங்க. அஞ்சு முறை லோகோவை மாற்றிருக்காங்க. ரெண்டு முறை நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ செஞ்சும் ஏன் இன்னும் கப்படிக்கலை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த முறையாவது கப்படிப்பாங்களா ஆர்சிபி அப்படின்ற நம்பிக்கையில் புது புது வீரர்கள் இறக்கியிருக்காங்க. அது இல்லாமல் புது கேப்டன் ராஜத் பட்டிதாரை வேறு இறக்கியிருக்காங்க. இந்த சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்சிபி அணியோட கேப்டனாக ராஜத் பண்டிதர் நியமித்தது ஆர்சிபி தலைமை தாங்க. கடந்த ரெண்டு சீசனாக தென்னாப்பிரிக்கா சேர்ந்த டூப்ளசஸ் தான் ஆர்டிசி ஆர்சிபியோட கேப்டன் இருந்தாப்புல. இந்த டைம் விராட் கோலியை போடுவாங்கன்னு பார்த்தோம். எல்லா ஊடகங்களையும் அதான் பேசப்பட்டுச்சு. ஆனால் இருந்தாலும் மாற்றி அமைச்சிருக்காங்க ஆர்சிபி அணி. ராஜத் பண்டிதருக்கு இது வரைக்கும் சர்வதேச போட்டியில் விளையாண்ட அனுபவம் பெருசாகவும் இல்லை, உள்நாட்டு போட்டியில் விளையாண்ட அனுபவமும் பெருசாக இல்லை. நூறு போட்டியிலோடு விளையாண்டதில்லை அவர். இருந்தாலும் இந்த சீசனில் Virat Kohli, Maxwell, Tim David, Hazlewood, Phil Salt, Livingstone, Bhuvneshkumar இவங்கள மாதிரி அனுபவமிக்க வீரர் இருக்கும்போது இந்த அணியை அவர் எப்படி வழிநடத்த போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆர்சிபிக்கும் ஐபிஎல் டி டுவெண்ட்டி சாம்பியன் பட்டத்துக்கும் எட்டாத பொருத்தமாகவே இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் பதினேழு சீசன் நடந்திருக்கு. மூணு முறை ஃபைனல் வரைக்கும் போயிருக்காங்க ஆர்சிபி. கடந்த அஞ்சு சீசனில் நாலு முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிருக்காங்க. ஒரு முறையோட சாம்பியன் பட்டத்தை அடிக்கலை. ஆர்சிபி அணி ஆரம்பத்திலிருந்தே ராகுல் டிராவிட் கேப்டனாக இருந்தாப்புல, கெவின் பீட்டர்சன் இருந்தாப்புல, அனில் கும்ப்ளே இருந்தாப்புல, வெட்டோரி இருந்தாப்புல, விராட் கோலி இருந்தாப்புல, வாட்சன் இருந்தாப்புல, டூப்ளசஸ் இருந்தாப்புல, இந்த மாதிரி பல ஜாம்பவான்கள் இருந்தபோதும் அதிகபட்சம் ஃபைனல் வரைக்குமே செல்ல முடியல. அது என்ன காரணமே தெரில. அதே போல் ஆரம்பத்துலேருந்தே பயிற்சியாளர் பூரா மாற்றி மாற்றி போட்டாங்க ஆர்சிபி அணி. வெங்கடேஷ் பிரசாத் இருந்தாப்புல, ஜென்னிங்ஸ் இருந்தாப்புல, டோனியல் வெட்டோரி இருந்தாப்புல, சைமன் கோடிஸ் இருந்தாப்புல, கிறிஸ்ட் இருந்தாப்புல, சஞ்சய் பங்கர் இருந்தாப்புல, ஆண்டி ஃப்ளவர் இப்போ இருக்காப்புல. இவங்களை விட சிறந்த பயிற்சியாளர்களை போய் நம்ம தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை ஜாம்பவானான பயிற்சியாளர் ஆர்சிபி எடுத்து போட்டாலும் கப்பை ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு வேலையாக இருக்குது ஆர்சிபிக்கு. நடக்க போகிற ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு வீரரை மட்டுமே பழைய வீரரை தக்க வச்சுருக்காங்க ஆர்சிபி. மிச்சம் எல்லா வீரரும் புதிய வீரர் களங்காண்க போகிறாங்க. இளம் வீரர்னால ஆர்சிபி ஜெயிக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆர்சிபி அணி கேப்டனாக போடுற ராஜத் பண்டிதர் எட்டாவது பாஸ் பண்ணவே அவ்வளோ கஷ்டப்பட்டாராம். இவர் மத்திய பிரதேசத்தில் இந்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் ஜூன் ஒன்றாந்தேதி பிறந்திருக்காரு. ராஜத் பண்டிதரோட தந்தை மனோகர் பண்டிதர் பெரிய வர்த்தகர். வர்த்தகர் குடும்பம் தான் வந்து ஆளை சொல்லவா வேணும், அவர் செல்வ செழிப்பாக தானே வளர்ந்துருப்பாப்புல ராஜத் பண்டிதர். இந்த சூழலில் ராஜத் பண்டிதர் வளர்ந்த சிறு வயசுலேருந்து கிரிக்கெட்டில் ஆர்வமாக இருந்திருக்காப்புல. அவர் எட்டு வயசு இருக்கும்போது கிரிக்கெட் பயிற்சி வகுப்புக்கான போயிருக்காப்புல. இந்தூரில் உள்ள நியூ திகம்பர் பள்ளியில் படிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் குரு வாஷிங்டன் கல்லூரியில் படிப்பை முடிச்சிருக்காப்புல. ராஜத் பட்டிதர் அவர் தந்தை பொருத்தி சொல்லும்போது மனோகர் பட்டிதர் தனியார் சேனலுக்கு அளித்த பேட்டியில், சிறு வயதிலேருந்தே என் மையன் ராஜத் பண்டிதர் படிப்பின் மீது துளி கூட கவனம் இல்லை. அவர் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாப்புல. அதுக்கப்புறம் கிரிக்கெட் பயிற்சிக்கு போன போனப்போ படிப்பின் மீது ஆர்வம் இன்னும் மோசமாக போச்சு. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு ரஞ்சி கோப்பைக்கு ராஜத் பட்டிதர் தேர்வானதுக்கப்புறம் அவருக்கான எல்லா ஃப்ரீடமும் குடும்பத்துலேருந்து கொடுத்தோம். அவர் விளையாட்டுக்காக குடும்பத்தில் நடக்கிற ஒவ்வொரு விசேஷத்துலேயும் கலந்துக்காமையே இருந்தாப்புல. ரஞ்சி கோப்பை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்துச்சு. இந்த ரஞ்சி கோப்பை தொடரில் மத்திய பிரதேச அணிக்காக விளையாண்ட ராஜத் பண்டிதர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ஜனவரி எட்டாம் தேதி மத்திய பிரதேச மண்டல டி டுவெண்ட்டி போருக்க தொடருக்கான பட்டிதர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிரிக்கெட் வாழ்க்கை மெல்ல மெல்ல வளர்ந்துச்சு அவருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் ரஞ்சி கோப்பை தொடரில் மத்திய பிரதேச அணிக்கு ஆடி ராஜத் பண்டிதர் எட்டு போட்டி விளையாண்டுருக்காப்புல. ஏழு இதில் எழுநூற்றி பதிமூணு ரன் அடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் இந்தியாவோட ப்ளூ டீமில் இவர் செலக்ட் ஆகிறாரு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து கிரிக்கெட்டுக்கான அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி மக்களே.